உள்ளே வந்து சர்ப்பம் இருக்குது, சர்ப்பம் இருக்குது. இவ்வளோ திக்னஸ் இருக்கும், அவ்வளோ. அது வரும் போகும். நாங்கள் அதுலேயே உட்காந்து பூஜை பண்ணுவோம். இப்போ ஒரு 3 அடி தூரத்தில் தான் இருக்கும், 3 அடி தூரத்தில் இருக்கும். நாங்கள் மணி அடிக்கிறது, மந்திரம் சொல்கிறது எல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருக்கும். முதல்ல அது போகிறதில்ல. நம்ம வெளியில் இருக்கிற பாம்பு பார்த்தா நம்ம பார்த்தாவே அது ஓடி போயிடும் இல்லைங்களா? ஆனால் இதெல்லாம் ஓடுறதில்ல. அது ஒரு தடவை.
சித்தர்கள் போன்றோர்கள் பல உருவில் காட்சியளிப்பார்கள். அதிலும் அதிகபட்சமாக நாகங்களாக காட்சியளிப்பார்கள். அவ்வாறாக தான் இன்று நீங்கள் காணவிருக்கும் காணொளியில் ஆரம்பத்தில் இரண்டு நாகங்களையும் காணாத வரைக்கும் அவரின் வார்த்தைகளில் எங்களுக்கு நம்பிக்கையே இல்லை. ஆனால் நேரில் பார்த்தபோதுதான் வியந்து போனோம். அவ்வளவு எளிதில் அவற்றை பார்க்க முடியாது எனவும் காணொளியாக படம் பிடிப்பது மிகவும் சிரமம் என்றும் இங்கிருந்தவர்கள் எங்களுக்கு தெரிவித்த பொழுது இதையே நாங்கள் சவாலாக எடுத்துக்கொண்டோம். இன்று நாம் காண இருப்பது நீங்கள் இதுவரை எங்கும் கேட்டிராத மற்றும் பார்த்திராத இரண்டு நாகங்கள் வணங்கிக் கொண்டிருக்கும் அதிசய நரசிம்மர் கோவிலை பற்றிதான். நாகங்கள் அம்மன் கோவில்களில் தானே இருக்கும், அது எப்படி நரசிம்மர் கோவிலில் இருக்கின்றது என்று நீங்கள் யோசிப்பீர்கள். உங்களுக்கு புரியும்படி சொல்ல வேண்டுமென்றால், ஒரு கோவிலில் நாய் வடிவிலோ சர்ப்பம் வடிவிலோ பல்லி வடிவிலோ அல்லது தேனி வடிவிலோ ஏதேனும் உயிரினம் பல வருடங்களாக ஒரே இடத்தில் தென்பட்டால் முற்பிறவியில் வரம் வாங்கிக் கொண்டு இப்பிறவியில் கடனை அடைத்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தமாகும். ஏன் இவ்வாறு உறுதியாக சொல்கிறோம் என்றால், ரிஷிகள், முனிவர்கள், சித்தர்கள் போன்றோர்கள் பல உருவில் காட்சியளிப்பார்கள். அதிலும் அதிகபட்சமாக நாகங்களாக காட்சியளிப்பார்கள். அவ்வாறாக தான் இன்று நீங்கள் காணவிருக்கும் காணொளியில் ஆண் நாகம் மற்றும் பெண் நாகம் இரண்டும் ஒன்றாக நரசிம்மரை வழிபடுகிறது என்றால் நீங்கள் நம்புவீர்களா? வனப்பகுதி என்றால் நாகங்கள் இருப்பது சகஜம்தானே, இதில் என்ன விசேஷம் உள்ளது என்று நீங்கள் நினைக்கலாம். இதில்தான் ஒரு பெரிய சூட்சுமம் அடங்கியுள்ளது. அது என்னவென்றால், அந்த நாகங்கள் இதுவரை யாரையும் கடித்ததில்லை என்று சொல்லப்படுகின்றது. பூஜை செய்யும் பொழுது கூட அருகிலிருந்து பூஜையை எவ்வாறு செய்கிறார்கள் என்று மனிதர்களைப் போல உற்று கவனித்துக் கொண்டிருக்கின்றது என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு ஆச்சரியமாக தான் இருக்கும்.
இது மட்டுமின்றி இந்த இரண்டு நாகங்களை தவிர வேறு நாகங்களை இந்த சுற்று வட்டாரத்தில் காண இயலாதாம். மற்றொரு வியக்கத்தக்க விஷயம் ஒன்று உள்ளது. அது என்னவென்றால், இரண்டு நாகங்களில் ஒரு நாகம் இறந்துவிட்டால் மற்றொரு நாகமும் ஓரிரு நாட்களில் இறந்துவிடும் என்றும், அதன் பின்னர் ஓரிரு வாரத்தில் மீண்டும் புதிதாக இரண்டு நாகங்கள் இக்கோவிலுக்கு வந்துவிடும் என்று சொல்லப்படுகின்றது.
உள்ளே வந்து சர்ப்பம் இருக்குது, சர்ப்பம் இருக்குது. இவ்வளோ திக்னஸ் இருக்கும், அவ்வளோ திக்னஸ் இருக்கும். அது வந்து எவ்வளோ அடினாக்கா ஒரு 13 அடி. அது வரும் போகும். நாங்கள் அதுலேயே உட்காந்து பூஜை பண்ணுவோம். இப்போ ஒரு 3 அடி தூரத்தில் தான் இருக்கும், 3 அடி தூரத்தில் இருக்கும். நாங்கள் மணி அடிக்கிறது, மந்திரம் சொல்கிறது எல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருக்கும். முதல்ல அது போகிறதில்ல, எங்கேயுமே போகிறதில்ல. அப்படியே நின்றுட்டு இருக்கோம். வவ்வால் பிடிக்கிறதுக்காக வரும், அல்லது என்ன ஆகுது அது வேலையை அது பார்க்கும். நம்ம வெளியில் இருக்கிற பாம்பு பார்த்தா நம்ம பார்த்தாவே அது ஓடி போயிடும் இல்லைங்களா? ஆனால் இதெல்லாம் ஓடுறதில்ல. அது ஒரு தடவை சட்டை விட்டுருந்தது, கண்ணு காது மூக்கு எல்லாம் அப்படியே இருந்தது, கொஞ்சம் கூட பின்னம் இல்லாமல். அதை அளந்து பார்த்தோம், 13 அடி இருந்தது. அவ்வளோதான். அது வருது போகுது, அதெல்லாம் யாரையும் எந்த டிஸ்டர்ப் பண்ணுறதில்ல.
அந்த அதிசய நாகங்களை காண வேண்டும் என்று உங்களுக்குள்ளும் ஆர்வம் இருக்கின்றதல்லவா? அந்த நாகங்களை கடும் முயற்சியில் படம் பிடித்துள்ளோம். அந்த அதிசய காணொளியையும் இதில் சேர்த்து உள்ளோம். இந்த அதிசய கோவிலை பற்றி நமது சேனல் சப்ஸ்கிரைபர் ஒருவர் தெரிவிக்கவே நாங்கள் அங்கு சென்றோம். ஆரம்பத்தில் இரண்டு நாகங்களையும் காணாத வரைக்கும் அவரின் வார்த்தைகளில் எங்களுக்கு நம்பிக்கையே இல்லை. ஆனால் நேரில் பார்த்தபோதுதான் வியந்து போனோம். அந்த நாகங்களை பற்றி இங்கிருந்தவர்களிடம் விசாரித்த பொழுது சுமார் 13 அடி நீளம் கொண்டதாகவும் அவ்வளவு எளிதில் அவற்றை பார்க்க முடியாது எனவும் காணொளியாக படம் பிடிப்பது மிகவும் சிரமம் என்றும் இங்கிருந்தவர்கள் எங்களுக்கு தெரிவித்த பொழுது இதையே நாங்கள் சவாலாக எடுத்துக்கொண்டோம். முதல் நாள் எவ்வளவு முயற்சி செய்து பார்த்தும் பலன் கிடைக்கவில்லை. மறுநாள் எங்கள் குருவிடமும் இங்கிருக்கும் நரசிம்மரையும் மனதார பிரார்த்தனை செய்து காத்திருந்த பொழுது இரண்டு நாகங்களும் கண்ணுக்கு தென்பட்டன. நாங்கள் எதிர்பார்த்ததை விட மிக அருமையான காணொளியாக எங்களுக்கு கிடைத்தது. இரண்டு நாகங்களும் நரசிம்மரிடம் இருந்த பிரத்யேகமான காணொளியை உங்களுக்காக காண்பிக்க இருக்கின்றோம். இந்த கோவிலை பற்றி செய்திகள் இவ்வளவுதானா என்று நீங்கள் யோசிப்பீர்கள். நாகங்களே வணங்குகிறது என்றால் அந்த தெய்வத்தினுடைய சக்தி எவ்வளவு இருக்கும் என்று சற்று யோசித்து பாருங்கள். சுயமாக குகையில் தோன்றி உயிருடன் அருள் பாலிக்கும் சுயம்பு நரசிம்மர் பற்றியும், சுவாமியின் பாதத்தின் கீழ் இருந்து பல நூற்றாண்டுகளாக ஊற்றாக தோன்றி ஓடிக்கொண்டிருக்கும் சக்தி வாய்ந்த புனித நீர் பற்றியும் இந்நிகழ்ச்சியில் விரிவாக காண இருக்கின்றீர்கள்.
பல நூறு ஆண்டுகளாக குகையில் தவம் செய்து கொண்டிருக்கும் சுயம்பு நரசிம்மரை குகையில் சென்று வழிபட பொதுமக்களுக்கு அனுமதி கிடையாதாம். வெளியில் இருந்துதான் சுயம்பு நரசிம்மரை தரிசிக்க வேண்டும் என்று சொல்லப்படுகின்றது. சிவபிரபஞ்ச நேயர்களுக்காக சிறப்பு அனுமதி பெற்று குகைக்குள் சென்று ஆயிரக்கணக்கில் வவ்வால்களும் மற்றும் 2 நாகத்தையும் படம் பிடிக்க மிகவும் சவாலாக தான் இருந்தது. நரசிம்மர் காலடியில் இருந்து நீரூற்று இயற்கையாகவே வந்து கொண்டிருக்கின்றது. இந்த அதிசய நீரூற்று பல நூறு ஆண்டுகளாக எங்கிருந்து வருகின்றது என்று இதுவரைக்கும் யாராலும் கண்டுபிடிக்க முடியவில்லையாம். அதேபோல் இந்த நீரூற்று வற்றியதாக சரித்திரமே இல்லை என்று சொல்லப்படுகின்றது. மழை காலத்தில் நீரூற்றின் அளவு அதிகமாக இருக்குமாம். வறண்ட காலத்திலும் நீர் வற்றாமல் வந்து கொண்டிருக்குமாம். 365 நாட்களும் 24 மணி நேரமும் நரசிம்மர் சுவாமியின் காலடியில் இருந்து நீர் வந்து கொண்டிருப்பதால் மிகவும் சக்தி வாய்ந்த புனித தீர்த்தமாக இங்குள்ள பக்தர்களால் சொல்லப்படுகின்றது. அந்த சக்தி வாய்ந்த நீரை வீட்டிற்கு கொண்டு வந்து தெளித்தாலும் அல்லது குடித்தாலும் ஏவல், பில்லி, சூனியம், செய்வினை போன்றவைகளில் இருந்து உடனே விடுபட முடியும் எனவும், திருமண தடை, குழந்தை பாக்கியம், கடன் பிரச்சனை, குடும்பத்தில் குழப்பங்கள் என அனைத்திற்கும் இந்த நரசிம்மர் நல்வழி காட்டுகிறார் என்று இங்கு பூஜை செய்து வரும் தலைமை கோவில் அர்ச்சகர் நம்மிடம் தெரிவித்தார்.
இந்த கோயில் சிறப்பு வந்து இதுக்குள்ளே இவங்க வேண்டுதல் வச்சுட்டு போனால் அவங்களுடைய கடன் பிரச்சனை, வீட்டில் இருந்த பில்லி சூனியம் ஏவல் இது மாதிரி எந்த ஒரு இதாக இருந்தாலும் அவங்களுக்கு இந்த கோயில் வந்து வேண்டியதுக்கப்புறம் அவங்களுக்கு நிவர்த்தி ஆயிடும். அதெல்லாம் அந்த கோயிலுடைய மிகப்பெரிய சிறப்பாக இருக்கும். அடுத்து இந்த கோயில் வந்து பல நூற்றாண்டு காலமாக இருக்குது. இது வந்து எங்களுடைய அப்பா, அதுக்கப்புறம் அந்த தாத்தா அவங்க பாட்டி அவங்களுடைய நூற்றாண்டு காலத்துக்கு முன் வந்திருக்கு. ஆனால் இந்த ஊற்று வந்து சாமியுடைய பாதத்தில் வேர்கிட்டேருந்து வருது. அதனால் இது பல நூற்றாண்டு காலங்கிறதுனால இது எந்த அளவு எவ்வளோ பழமையானதுங்கிறது பல 7 தலைமுறைக்கு முன்னாடி இதுவரை தெரியும், அதுக்கு முன்னாடி தான் தெரியுங்கிறது தான் இது. இப்போ இருக்கிறவங்களுக்கு நாங்கள் அதை தொன்று தொட்டு பூஜை செஞ்சுட்டு வரோம்.
இந்த குகையின் உள்ளே சுரங்கம் போன்ற அமைப்பு உள்ளது. குகைக்கு மேலே 2 அரச மரங்கள் உள்ளன. அவைகள் பார்ப்பதற்கு 2 துவால பாரகர்களைப் போல் கம்பீரமான தோற்றத்துடன் காட்சியளிக்கின்றன. குகையின் உள்ளே ஆயிரக்கணக்கில் வவ்வால்கள் தொங்கிக் கொண்டிருக்கின்றது. ஆரம்பத்தில் இந்த குகையை பற்றி முழுமையாக தெரியாமல் கேமராவுடன் எங்கள் குழுவை சார்ந்தவர் உள்ளே சென்ற பொழுது தலையில் ஏதோ தட்டுப்பட்டுள்ளது. என்னவென்று கேமராவை மேல் நோக்கி பார்க்கும்போதுதான் ஆயிரக்கணக்கான வவ்வால்கள் தொங்கிக் கொண்டிருப்பதை பார்த்தார். அவைகளை பார்த்ததும் உடம்பு முழுவதும் சிலிர்த்து விட்டது. குகையில் உள்ள வவ்வால்களை பார்க்கும் பொழுது தலைகீழாக நின்று தியானம் செய்து கொண்டிருப்பது போலதான் இருந்தது. அந்த காட்சியை நீங்களே பாருங்கள்.
அப்படியே பார்த்து வாங்க. செங்கல் மேலே காலை வச்சு வாங்க.
ஐயா வவ்வால்
மெதுவாங்க மெதுவாங்க. செங்கல்.
எக்கச்சக்க வவ்வாலுங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ஐயோ.
இல்லை, சர்ப்பமும் இருக்குது, சர்ப்பமும் இருக்குது, சர்ப்பமும் இருக்குது.
ஆ
அதெல்லாம் ஒரு 13 அடிக்கு மேலே இருக்குது. வரும்போது நான் பார்க்க வேண்டியதான்.
அப்பா
அப்படிங்க இதில் உட்காந்துக்கிங்க.
இரு வரேன்.
இந்த அதிசய கோவில் எங்கு உள்ளது என்றால், தர்மபுரி மாவட்டம் ஒகேனக்கல் அருகில் பெண்ணாகரம் அடுத்த நெருப்பூர் என்னும் இடத்தில் இந்த புனித கோவில் அமைந்துள்ளது. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த இடம் கர்நாடகா மாநில வனப்பகுதியை சேர்ந்ததாகும். இந்த இடம் முழுவதும் அடர்ந்த வனமாக தான் இருந்துள்ளது. சிங்கம், புலி, யானைகள் போன்ற விலங்குகளின் நடமாட்டம் இருந்ததால் பொதுமக்கள் இந்த இடத்திற்கு வருவதற்கு அச்சப்படுவார்களாம். அப்படியே வந்தாலும் பொழுது சாய்வதற்குள் இங்கிருந்து சென்று விடுவார்களாம். சுமார் 500 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த இடத்தில் சுயமாக நான் அமர்ந்திருக்கிறேன் என்று நரசிம்மர் எப்படி வெளிப்படுத்தி உள்ளார் என்றால், சலவை தொழில் செய்து வந்த ஒருவர் இங்குள்ள நீரோடையில் அழுக்கான துணிகளை துவைப்பதை வழக்கமாக வைத்திருந்தார். ஒரு சமயம் சலவை தொழிலாளர் கனவில் சென்று, நான் இங்கே அமர்ந்திருக்கிறேன், என்னிடமிருந்து வரும் நீரை அசுத்தம் செய்ய வேண்டாம் என்று கனவில் எச்சரித்துள்ளார். ஆனால் அந்த சலவை தொழிலாளி இதை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளாமல் வேலையை தொடர்ந்து செய்துள்ளார். கடும் கோபம் கொண்ட நரசிம்மரால் இந்த இடம் முழுவதும் நெருப்பால் பற்றி எரிந்துள்ளது. அருகிலிருந்த ஊர் மக்கள் ஓடி வந்து நெருப்பை அணைத்துள்ளார்கள். அப்பொழுதுதான் சுயமாக நரசிம்மர் இருக்கிறார் என்று வெளி உலகத்திற்கு தெரிய வந்துள்ளது. நெருப்பு பற்றி எரிந்ததால் இந்த ஊருக்கு நெருப்பூர் என்று பெயர் வந்துள்ளது. அதேபோல் சுயமாக இருக்கும் நரசிம்மரை குலதெய்வமாக மக்கள் வணங்க ஆரம்பித்துள்ளார்கள். நரசிம்மருக்கு இங்குள்ள மக்கள் வைத்த பெயர் என்னவென்றால் முத்துராயன் சுவாமி. அதுவே காலப்போக்கில் முத்தையா சுவாமி என்று வணங்கப்படுகின்றது.
இந்த கோவிலின் சிறப்பு என்னவென்றால், இங்குள்ள நீரை வீட்டிற்கு எடுத்து சென்றால் வீட்டில் துர்சக்திகள் ஏதேனும் இருந்தால் உடனே ஓடிவிடும் என்றும், பேய் பிடித்தவர்களுக்கு இந்த நீரை உட்கொள்ள கொடுத்தால் அவர்களுக்கும் உடல் நலம் சரியாகும் என்றும் சொல்லப்படுகின்றது. அதேபோல் குடும்பத்தில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் இந்த புனித நீர் 100க்கு 100% தீர்த்து வைக்கின்றது என்றும் இங்கிருக்கும் அர்ச்சகர் நம்மிடம் விளக்கமளித்தார்.
அந்த கோயில் வந்து தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் மாவட்டம் நெருப்பூர் கிராமத்தில் இருக்குது. இது ஃபாரஸ்ட்டுக்குள்ளே கொஞ்சம் இருக்குது. இந்த கோயிலை நாங்கள் தலைமுறை தலைமுறையாக நாங்கள் தான் பூஜை செஞ்சு வந்துட்டுருக்கோம். இந்த கோயிலோட சிறப்பு என்னென்னா, சாமி பாதத்துலேருந்தே தீர்த்தம் நம்மளுக்கு வெளியே தான் சிறப்பு. அந்த தீர்த்தத்தை வந்து ஜனங்க நிறைய பேர் வந்து எடுத்து உள்ள குளித்து நிறைய வியாதிகள் இது மாதிரிலாம் உங்களுக்கு சரியாகுதுன்னு சொல்லி காலகாலமாக இது தொன்று தொட்டு செஞ்சுட்டு வராங்க. இந்த முத்தத்திராயனும் வழிபட்டு வராங்க. இந்த கோயிலுடைய சிறப்பு என்னென்னா, அமாவாசை அன்னைக்கு நிறைய கூட்டங்கள் சேரும். அன்னைக்கு சாமியினுடைய உற்சவமூர்த்தி வெளியே வரும். அந்த உற்சவமூர்த்தி இருக்கும். மற்ற அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் கூட்டம் பல பேர் கியூவில் வர அளவுக்கு கூட்டங்கள் இருக்கும். இந்த கோயிலுடைய குளம் இருக்குது. இந்த குளத்துல அதே மாதிரி அவங்க குளிக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு நோய்கள், அவங்களுக்கு செய்கிற வேண்டுதல்கள் நிறைவேறுன்னு சொல்லி ஒரு ஐதீகம். அதே மாதிரி இந்த கோயிலில் வேண்டுதல் குழந்தை இல்லாதவங்களுக்கு தொட்டில் கட்டுவாங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு மாங்கல்யம் அவங்க கட்டி அவங்க வேண்டுதல் வச்சாங்களோ அவங்க வேண்டுதல் நிறைவேறும். நிறைவேறதுக்கப்புறம் அந்த கோயிலே வந்து திருமணம் செஞ்சுக்கிறவங்க, இல்லை அந்த திருமணம் செஞ்சு இந்த கோயில் வந்து சாமி கும்பிட்டு போகிறவங்க, இது மாதிரி நிறைய இருக்காங்க.
குகையை பற்றி அர்ச்சகரிடம் கேட்டதற்கு உள்ளே சுரங்கம் போல் செல்கின்றது எனவும், குறிப்பிட்ட அளவிற்கு மேல் உள்ளே செல்ல முடியாது எனவும் திகிலூட்டும் வகையில் நம்மிடம் விளக்கமளித்தார்.
உள்ள குகை மாதிரி போகுது. அந்த குகையெல்லாம் யாரும் போகிறதில்ல. காரணம் என்னென்னா அது எவ்வளோ தூரம் போகுதுன்னு யாருக்கும் தெரியாது. அந்த பக்கம் போனால் புதைக்குழி ஏதாவது இருந்ததுனாக்கா நாம் உள்ளே போயிருந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு அந்த பக்கம் நாங்கள் இந்த சாமி இருக்குது இல்லைங்களா, அந்த ராமர் சாமி, அதோடு நாங்கள் இந்த பக்கம் வந்துடுவோம். அந்த பக்கம்லாம் யாரும் போகிறதில்ல. அந்த பக்கம் யாரும் போகல, யாரும் எவ்வளோ எப்படி இருக்குதுன்னு யாருக்கும் தெரியாது. அது எவ்வளோ தூரம் போகுதுன்னு தெரியாது. ஆனால் தண்ணி வந்து சாமி அடியிலேருந்து தண்ணி வருது, அதுதான் எங்களுக்கும் தெரியும். ஆனால் அது எங்கேருந்து வருதுன்னு அது யாருக்கும் தெரியாது. இதுவரையிலும் யாருக்குமே தெரியாது. இவங்க வெளியேருந்து பார்க்குறாங்க, நாங்கள் உள்ளே போய் பார்க்குறோம், அவ்வளோதான் வித்தியாசமாக தவிர மற்றபடி அந்த தண்ணி எங்கேருந்து வருதுன்னு சாமி அடியிலேருந்து தான் வருது. அவங்க ஒருத்தர் கேட்குறாங்க, சாமி அந்த தண்ணி எங்கேருந்து வருது? சாமி அடியிலேருந்து வருதுன்னு சொல்கிறீங்க, அது எங்கேருந்து வருது? அது யாருக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. அதுதான் சமாச்சாரம், வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் சிறப்பான கோயில், மிக சக்தியுள்ள கோயில். அதாவது வேண்டுதல் வச்சாக்கா 99 கூட இல்லை, 100% சக்ஸஸ், 100% நிறைவேற்றி கொடுப்பாரு. அதுதான் உண்மை, அதான் உண்மை.
குகைக்கு மேலே இருந்துதான் நரசிம்மரை வழிபட முடியும் என்றும் குகைக்குள் சென்று நரசிம்மரை வழிபட முடியாது என்றும் சொல்கிறார்கள். காரணம் கேட்டதற்கு,
இப்போ வந்து என்னன்னாக்கா உள்ளே இந்த குகை மாதிரி இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து நாங்கள் தான் இப்போ அர்ச்சகர் மட்டும் போவோம். அர்ச்சகர் மட்டும் உள்ளே போய் அர்ச்சகர் பண்ணோம். பொதுமக்களுக்கு அனுமதி இல்லை. இருந்தாலும் பொதுமக்கள் மாலை போடுறாங்க இல்லையா, அந்த 48 நாள், அந்த 48 நாளைக்கு மட்டும் அவங்களுக்கு அனுமதி, மாலை போடுறவங்களுக்கு. அப்போ வந்து குருசாமி உள்ளே போவார். குருசாமி வந்து அவங்க உள்ளே போய் நாங்கள் பூஜை பண்ணி கொடுப்போம். அவர் வந்து ஒவ்வொருத்தருக்கா மாலை போட்டு விடுவார். அன்னைக்கு மட்டும் அனுமதி. அந்த 48 நாளைக்கு மட்டும் இப்போ மாலை போடுறவங்களுக்கு அனுமதி, மற்ற பொதுமக்களுக்கு அனுமதி இல்லை. அப்போ அந்த எல்லாம் சைடில் வந்து பரிவாரங்கள் இருக்குது இல்லைங்களா, பரிவாரங்கள்லாம் அதுக்கு துணையான பரிவாரம், நரசிம்மருக்கு துணையான பரிவாரங்கள் அது. இந்தாண்ட இருக்கிறது ராமர் சிலை, ராமர் சிலை ஒன்று இருக்குது. அது வந்து அது தன்னிச்சையாக இருக்குது. அது இது மாதிரி தான், இந்த சிலை மாதிரி தான். மற்றபடி எல்லாம் வௌவால்லாம் ஒரு ஆயிரக்கணக்கான வௌவால் இருக்குது.
சிவபிரபஞ்ச நேயர்களுக்காக சிறப்பு அனுமதி பெற்று குகைக்குள் சென்று படம் பிடித்துள்ளோம். குகைக்குள் தவம் செய்து கொண்டிருக்கும் நரசிம்மரையும் எங்கிருந்து நீரூற்று வருகின்றது என்பதையும் காணொளியாக காண்பிக்கின்றோம். அனைவரும் நரசிம்மரை தரிசனம் செய்து கொள்ளுங்கள்.
மேலே எழுதிக்கிறீங்க. லைட்டு தேவை தேவையாங்க லைட்டு.
கண்டிப்பா.
ஓம் ஹாங்குளம் ஹாத்மனோரமவிக்னம் சர்வதேவனாம் ரூபமனம் ஹானபதபாம் சமர்ப்பயாமே. ஆதிந்திரிவாத்ம சம்யுக்தம் குலதீபம் திரவியம் புஷ்பம் விக்னம் திரவித்யானாம் பிரபஜாம் விஸ்வாத்மிக விக்னபிரதாய விக்னம் ஹாகவிதாம் சமர்ப்பயாமே. அவிக்னம் திரவித்யானாம் ததாம் சமர்ப்பயாமே. ஓம் பூபால சம்யுக்தம் நாகபலிஜலயுக்தம் கற்பூர சூர சம்யுக்தம் தாமிரம் தேர்மகாம் கசாலிபாணி நைவேத்ய பூஜாம் கச்சே. ஹரிஹராயத்மிகே விக்னபிரதாயத்மிகே நிருத்தம் ஹாதேவித்மிகே விஸ்வபதீசதிமிகே தன்னோ லக்ஷ்மி புஷ்டோதியாதே. ஓம் ஸ்தாவரசம்யுதேவனம் திரவிதம் பிரசன்ன வித்யாய ஸ்ரவத்னோபசந்திகே காந்தாகாரமஜனசனம் பத்மநாபம் வேஷ்ணு ஸ்வாஹ லக்ஷ்மீ கனகமன்னம் தல்லோகேஷநாதம். ஓம் சர்வமங்கலமங்கல்யே சிவசுவாசரகே நாராயண நாராயண மகாதேவித்மிகே விஸ்வபதீசதிமிகே தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாதே. மங்கல்யே சுவாசரகே நாராயண நாராயண மகாதேவித்மிகே நாராயண நாராயண மகாதேவி லட்சுமி பிரசோதயாதே. அவிக்னம் திரவித்யானாம் பர்வஜாம் கர்ஷே கும்பிட்டுக்கிறீங்களா?
கும்பிட்டுக்கிறேன் சாமி.
சரி, இரண்டு நாகங்களை படம் பிடித்தீர்கள் என்று ஆரம்பத்திலேயே சொன்னீர்களே, அந்த காணொளி எங்கே என்று ஒரு சிலர் யோசித்துக் கொண்டிருப்பீர்கள். முதல் நாள் முழுவதும் நாகம் கண்களுக்கு தென்படவில்லை. மறுநாள் குருவையும் இங்குள்ள சக்தி வாய்ந்த சுயம்பு நரசிம்மரையும் மனதார வேண்டிக் கொண்டிருந்த பொழுது இரண்டு நாகங்கள் குகைக்குள்ளிருந்து வெளியே வந்தது. அந்த அரிய சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு நாகங்களை படம் பிடித்தோம். எங்கள் குழுவில் இருந்த பலரும் உள்ளே சென்று படம் பிடிக்க தயங்கிய நிலையில் சிவபிரபஞ்ச நேயர்களுக்காக ஒருவர் மட்டும் உள்ளே சென்று படம் பிடித்தார். அந்த அதிசய காணொளி இதோ உங்கள் பார்வைக்கு. இந்த காணொளியில் ஒரு நாகம்தானே உள்ளது, மற்றொரு நாகம் எங்கே என்று நீங்கள் யோசிப்பீர்கள். சற்று உற்று கவனித்தால் உங்களுக்கே தெரியும். அருகில் ஒரு நாகம் ஆடாமல் அசையாமல் அப்படியே இருந்தது. அதேபோல் வெளிச்சம் அதிகமானால் நாகங்கள் ஓடிவிடுமோ என்ற சந்தேகத்தால் குறைவான வெளிச்சத்தில் தான் படம் பிடித்தோம். நமது நிகழ்ச்சியில் ஏற்கனவே நாகங்களை பற்றி காணொளியாக ஒளிபரப்பியுள்ளோம். அதில் நாகராணி தவம் செய்யும் காட்சியை படம் பிடிக்க குறைந்த வெளிச்சத்தில் தான் முயற்சி செய்து படம் பிடித்தோம். அதே போல்தான் இந்த காணொளியிலும் இரண்டு நாகங்களை படம் பிடிக்க குறைந்த வெளிச்சத்தை பயன்படுத்தியுள்ளோம். சாதாரணமாக வேண்டிய எங்களுக்கே முத்தையா சுவாமி இவ்வளவு அருள் புரிந்தார் என்றால் மனதார வேண்டிக் கொள்ளும் பக்தர்களுக்கு எவ்வாறு அருள் புரிவார் என்று சொல்லவா வேண்டும்? சக்தி வாய்ந்த சுயம்பு நரசிம்மர் சுவாமியையும் காண்பதற்கு அரிதாகிய இரண்டு அதிசய நாகங்களையும் தரிசனம் செய்த மகிழ்ச்சியோடு நாங்கள் அங்கிருந்து புறப்பட்டோம். இப்பொழுதே சப்தசாகரா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களோடு இணைந்திருங்கள்.